தேமுதிக தலைமையிலான கூட்டணி மந்திரி சபைதான் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை அமைக்கும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். திருப்பூரில் தேமுதிக பூத் முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், எத்தனை தடைகள் முன்னின்றாலும் பீனிக்ஸ் பறவை போல் தேமுதிக பயணித்துக் கொண்டே இருக்கிறது. தொண்டர்கள் விரும்பும் கூட்டணிதான் அமையும். நாம் இடம்பெறும் கூட்டணிதான் ஆட்சி அமைக்கும். தமிழக அரசியலில் இதுவரை பார்க்காத அதிசயம் 2026இல் நடக்கும். கூட்டணி மந்திரி சபைதான் அமையும். அதில் நாம் இருப்போம். 20 ஆண்டுகளாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை உழைத்த உங்களை அரசு பதவியில் உட்கார வைக்கும் தேர்தலாக இது இருக்கும். அனைவருக்கும் அங்கீகாரம் தரும் வகையிலான கூட்டணி உருவாகும். வரும் டிசம்பர் 28இல் விஜயகாந்த் குருபூஜையும் ஜனவரி 9இல் கடலூரில் மக்கள் உரிமை மீட்பு மாநாடும் நடைபெறும். இவ்வாறு பிரேமலதா விஜயகாந்த் பேசினார். கூட்டத்துக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அனைவரின் வீட்டுக்கே சென்று ரேஷன் அரிசி வழங்கும் திட்டம் வேண்டும் என விஜயகாந்த் வலியுறுத்தினார். ஆனால் தமிழக அரசு முதியோர், மாற்றுத்திறனாளிகளுக்கு தரமில்லாத ரேஷன் அரிசியை வழங்குகிறது என குற்றம் சாட்டினார். அப்போது தொண்டர் ஒருவர் கொண்டு வந்திருந்த ரேஷன் அரிசியை வாங்கி, இந்த அரிசி எப்படி இருக்கிறது என்று நீங்களே பாருங்கள் என காட்டினார்.
Hi Abba.